அனைவருக்கும் வணக்கம். நாம் பேரூரிலே நடைபெற்ற பெரிய புராணம் பேருரை கடந்த 75 ஆண்டுகளுக்கு முன்பு CKS ஐயா எழுதிய அந்த நூலை முதல் பிரதியை ஊர்வலமாக எடுத்து வருவதை பார்த்தோம். அரன்பணி அறக்கட்டளையின் சார்பாக
நடைபெற்ற CKS ஐயா வைர விழாவில்
சிவனடியார்களும் புலவர்களும் திருமறை ஆசிரியர்களும் அதை பகுத்து ஆய்வு செய்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்ததை பல பாகங்களாக பார்த்து மகிழ்ந்தோம். அடியேனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஏனென்றால் ஞானசூன்யமானிய நான் இந்த அருமையான ஒரு நமது கலாச்சாரத்தை, பண்பாட்டை பல ஆண்டுகளாக நம் தமிழ் மக்களுக்கு எடுத்துச் சொல்லிய அந்த புராணங்களை பற்றி நமக்கு தெரியாது. இதுபோல வீடு எடுப்பதன் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். உண்மையாலுமே மன நிறைவாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக மார்க்கத்தில் ஈடுபட்டு தன்னுடைய மனதையும் தன்னுடைய குடும்பத்தையும் அன்பு செலுத்தி அற்புதமாக வாழ்ந்து மறைந்திருப்பதற்கு இது ஒரு உதாரணம். அது மட்டுமல்ல, இந்த பெரிய புராணம் பேருரை வழங்கும் நிகழ்விலே தமிழுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார்கள். தமிழிலே எத்தனை விளக்கங்கள், அற்புதம் போங்கள். இன்னொன்றும் நிகழ்ந்து நடந்தது. இந்த வீடியோவிலே ஓதுவார்களின் பாடல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு திருக்கோயிலில் சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கிறப்போ ஓதுவார் வந்து திருமுறை, தேவாரம், திருவாசகம் பாடலை பாடுவாங்க இறைவன் முன்னாடி, இறைவனை மகிழ்விக்கிறதுக்காக. அற்புதமாக இருக்கும் அதை கேட்கறதுக்கே. அது மாதிரி தன் வாழ்க்கையிலே ஓதுவாராக படித்து பழக்கப்பட்டு அந்த திருக்கோயில்களிலே பாடல்கள் பாடும் ஒரு 12, 13 ஓதுவார்கள் மேடையிலே அமர்ந்து அற்புதமாக பாடல்கள் பாடுகிறார்கள். அதை அவசியம் நீங்கள் கேளுங்கள். ஒருவர் பாடுவதே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஆனால் இங்கே 11 பேர் 12 பேர் பாடுறாங்க. அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இறைவனுக்கே ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த தேவாரம் திருவாசக பாடலை நீங்கள் எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீங்க. இதைய அமைதியாக கேட்டு பாருங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நாம் சொல்கிற ஒவ்வொரு சொல்லும் சம்போ அப்படி சொன்னாலே சிவாய நம அப்படி சொன்னாலே நம் உள் உறுப்புக்கள் அதிர்வடைந்து நமக்கு ஆனந்தத்திற்கும் நல் நோக்கத்திற்கும் இழுத்துச் செல்லும். ஆகவே இந்த நோக்கத்திலே இந்த பாடலை கேட்டு மகிழுங்கள். நிகழ்வுகள் தொடர்ந்து பாருங்கள். ஓதுவார்கள் பாடியது மட்டுமல்ல, நமது குமரலிங்கம் ஐயாவை பற்றி, அவர் செய்த தமிழ் தொண்டை பற்றி, ஆன்மீக தொண்டை பற்றி அவர்களே சொல்வதை கேளுங்கள்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசி விடலையே ஏச இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசி விடலையே ஏச இல்லையே. இறைவராயினீர் மறைகொள் விடலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய வேண்டியீர் மெய்கொள் விடலையீர் பைகொள் விடவீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறவேறி நீர் ஊரு விடலையே பேருமருளுமே. காமன் தேவகோர் தூம கண்ணீர் நாமமிடலையே சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் விடலினீர் அணிகொள் விடலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கி நீர் துங்க விடலையே கங்கை முடியினீர் சங்கை தருவினே. அரக்க நெறிதர இறக்க வேண்டினீர் பறக்கு விடலையே தரக்கை தருவினே. அயனுமாலுவாய் முயலு முடியினீர் இயலும் விடலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தடையினார் அறிவரறிகினார் வெறிகொள் விடலையே பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தர் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீடு மிழலை மேல் தாழும் மொழிகளே, வீடு மிழலை மேல் தாழும் மொழிகளே, தாழும் மொழிகளே. இந்த பாடலுக்கெல்லாம் நாங்கள் விளக்கம் சொல்லிட்டு இருக்கோம். தம்பிகிட்ட நான் சொல்றேன், கொல்லம் தெருவில் ஊசி வைக்க கூடாது. ஐயாலாம் என்ன சொல்றது, நிரம்ப அறிஞர். அவருடைய பேச்சை கேட்டு கேட்டு நாங்களாம் வளர்ந்துருக்கோம். அவ்வளவு அற்புதமான ஒரு தமிழ். அந்த தமிழை எல்லா திருக்கோவிலிலும் ஒலிக்க வைத்த பெருமைகள் ஐயாவுக்கு சேரும். இதெல்லாம் நம்ம ஒரு கரகோஷம் கொடுக்கணும். நான் ஒரு 8 ஆண்டுகளாக திருக்கோயிலில் பணி செஞ்சுட்டு இருக்கேன். அதுல அர்ச்சனை அப்படின்னா சிவாய நமக, ஈஸ்வராய நமக, நல்லதுதான். நம்ம மொழியே இருக்காதா அப்படின்னு நாங்கெல்லாம் ஏங்கின காலம் உண்டு. ஏன்னா நமக்கு ஒரு பாட்டு தானே பாட வர்றாங்க, சுவாமிக்கு தமிழ் அர்ச்சனை இருக்காதா அப்படின்னு. ஐயா எல்லாம் பெரும் பாடுபட்டு இன்னைக்கு தமிழ் அர்ச்சனை, எல்லா ஆலயங்களையும் தமிழ் அர்ச்சனை. இதெல்லாம் நம்ம தமிழுக்கு கிடைச்ச வெற்றி. ஐயாவுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றது, நம்ம தலைமுறை தமிழ் அடியார்கள் தலைமுறை எல்லாமே ஐயாவுக்கு கடமைப்பட்டு அவங்க எல்லாம் பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. ஐயா தியாகராசன் ஐயா அவர்கள் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இது போல முனைப்பாளர்கள் வாழக்கூடிய காலங்களில் நாமளும் வாழணும். இதெல்லாம் நமக்கு பெருமை. நான் முகஸ்துதிக்காக சொல்ல உண்மைதான். ஐயாவுடைய அனுபவம் தான் எங்களுடைய வயசெல்லாம். தம்பி சொன்னார், இசைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தினால 3 வருடம் தேவார பாடசாலை இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த சங்கம் ஒன்று வைக்கலாமே, நீங்க தலைவராக இருக்கணும், சாமி திருவருள் எப்படியோ அப்படி எல்லாரும் முதல்ல ஒன்று சேர்ப்போம்னு சொல்லி நம்முடைய இந்த பெண் ஓதுவாமூர்த்திகள், ஏன்னா நம்முடைய திருமுறைகள் அப்படிங்கக்கூடிய இந்த மரபு நம்முடைய காரைக்கால் அம்மையார்கிட்ட தான் ஆரம்பிச்சு. இன்ன தன்மையன் என்றறி ஒண்ணா பெருமானை எப்படி இருப்பான்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஐயாலாம் நிறைய இன்ன தன்மையன் அப்படின்னே ஒரு தலைப்புல 3 மணி நேரம் எங்க ஊர்ல கிருஷ்ணகிரியில பேசியிருக்கேன். பைரவ மடத்துல சாப்பிட போனவங்களாம் அப்படியே உட்காந்துட்டாங்க. 1000 பேர் உட்காந்து. என்ன விஷயம்னா, அடியார்களுக்கு சுவாமியுடைய திருவுருள் தான் தெரியும். ஆனா ஒரு சாமானியனும் ஐயா பேச்ச கேட்கிறானே, ஏன்? அவங்க மொழியில ஐயா பேசுறாரு. வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க, குத்திக்கோங்கன்னு பேசல, அவனுக்கு புரியுற மொழியில பேசுறாரு, நம்ம மொழியில பேசுறாரு. அப்ப அந்த இன்ன தன்மை என்ன தலைப்பு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. 9 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா வந்தாரு, பேசினாரு. அந்த இடத்துல நான் திருமுறை பாடும்போது அவருக்கு அணிவித்த மாலையை எனக்கு அணிவிச்சாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நீ நல்லா வருவேன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. இன்னைக்கு சுவாமி ஐயாவுடைய ஆசிகளால இந்த தேவாரத்துறை அரசு மாணவர்கள் நலச்சங்கத்தை அதை வழி நடத்த பெருமான் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த தமிழை இன்னைக்கு கண்டுக்க ஆள் கிடையாது. அப்படி இருந்ததை மாற்றி இன்னைக்கு எல்லா ஆலயங்களிலும் ஓதுவார்கள், தமிழ் பாடணும். அடியார்கள் அற்புதமா பாடிட்டு இருக்காங்க. அது மூலமா பாருங்க, நம்முடைய அரன்பணி பெரும் பணி. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பணிக்கு இடையில ஐயா கிட்ட ஒரு விண்ணப்பம் தான் வச்சோம். ஐயா, இந்த மாதிரி தேவாரம் படிச்ச மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தினமும் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் சுவாமிக்கு திருமுறை சொல்லிட்டு அவங்க வேற வேலையை பார்க்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கிறாங்க, எங்களுக்கு நீங்க ஏதாவது செய்யணும். ஐயா கேட்டாரு, நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க. ஐயா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு திருக்கோவிலில் ஒரு 4-5 திருக்கோவில், ஒரு 4 தேவாரம் பாடுற ஒரு ஓதுவார்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். 11 திருக்கோவிலை போட்டுருவோம். எவ்வளவு பெரிய மனசு சுவாமியுடைய திருவுருள், அதான் திருவுருள். அந்த தமிழை சாமானியனும் சொல்ல வேணும். சுவாமி அதுதானே ஆசைப்படுறாரு. இன்னும் சொன்னாங்கல்ல, என்ன அந்த அர்ச்சனையில இன்னைக்கு வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமிகாதென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. இப்படி காலையில பாடினாரா? சிவாச்சாரியர் பாடினாரா? தமிழ் பாடினாரா? அதுக்கு முக்கிய காரணம் நம்முடைய ஐயா அவர்கள் பெருமக்களாரும் போட்ட வித்து. இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி அளித்த அரன்பணி அறக்கட்டளை ஐயா அவர்களுக்கும் அரன்பணி சேர்ந்தவர்களுக்கும் அடியார் பெருமக்கள் மிகுந்த நன்றியை சொல்லி பெரிய புராணம் ஒன்று பாடிட்டு நான் சொல்றேன். இப்போ உலகளவு ஒரே
வேத நெறித்தழை தோங்க மிகு செய்வ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுதே சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தமே பாதமலரை தடை கொண்டே திருத்தொண்டே பரவுவார். வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றி குழலாதே இசை பகில் ஜடாச்சரமதாரே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே. பழனி மலை வேற்றி அருளும் வேளா அசுரர் இலை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. வானுயிர்களாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் நத்தவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருநாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடகமதுரை அரசே போற்றி.
புகழ் குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
விளக்கு ஆறுமுகமானாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி சிவனே போற்றி.
காவாய் கனகத்திரனே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.